வணக்கம். நம்ம இப்போ உக்ரைன் வாரில் யார் யார் பலனடைஞ்சா அப்படிங்கிறத பற்றி பாடிட்டு பார்த்தோம். இதில் இந்தியா எவ்வளோக்கு என்ன பலன் கிடச்சிது, ரஷ்யாவுக்கு என்ன பலன் கிடச்சிது அப்படின்னு பார்த்தோம். இன்னும் ஒன்று, இந்த உக்ரைன் எவ்வாறு பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லணும். அதுக்கு முன்னாடி இந்த அமெரிக்கா எப்படி பா பலனடைய போகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த உக்ரைன் வாரே அமெரிக்காவுக்கு நடத்தப்பட்ட வார் மாதிரி தான் தெரியும். எப்படின்னா, இது நேட்டோவில் இணைக்கிறதுக்காக உக்ரைன் வந்து விண்ணப்பிச்சது. அந்த டைமில் வந்துட்டு ரஷ்யா வந்து அது இணையக்கூடாதுன்னு தடுத்துச்சு. சரி, அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு? அதுக்கு உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு அமெரிக்கா போச்சு. நேட்டோவில் இணையறதுக்கு நேட்டோ நாடுகள்லாம் வந்து சப்போர்ட் பண்ண போச்சு. இணையத்துக்கு சப்போர்ட் பண்ணுறன்ற பிறகு என்னாச்சு? போர் வந்துச்சு. போரில் ரஷ்யா ஆக்கிரமிப்பு செஞ்சிச்சு. ஆக்கிரமிப்பு அகற்றன்னு ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவோட சேர்ந்துட்டு உள்ள மூக்க நுழைச்சிச்சு. இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பாருங்களேன், அமெரிக்காவுக்கு வந்து எல்லா நாடும் பொருளாதார ரீதியாக பாதிச்சுது. ஏன்னா ஆயில் ப்ரைஸ் ரைஸ் ஆச்சு, கேஸ் ப்ரைஸ் ரைஸ் ஆச்சு. கேஸையும் ஆயிலையும் அதே ரஷ்யா கிட்ட நேரடியாக வாங்க மறைமுகமாக வாங்கிறதுனால அதிக விலை கொடுத்து ஐரோப்பிய யூனியன் வாங்குச்சு. இந்த ஐரோ யூரோப்பிய நாடுகளுக்கு வந்து பெரிய பாதிப்பு. அதில் வந்து அமெரிக்காவுக்கு என்ன லாபம்? இப்போ ஆயிலை நேரடியாக வாங்கலை, விலைவாசி ஏறிச்சு, டாலர் விலை உயர்ந்துச்சு. மற்ற யூரோப்பிய நாடுகளுடைய இதெல்லாம் கரன்சியில் மதிப்பு குறையும் போது அதே போர் போருக்கு சப்போர்ட் பண்ண அமெரிக்கானுடைய டாலர் வேல்யூ குறைஞ்சிருக்கணும்ல, அது ஏன் குறையல? அதுவும் ஆயிலை வந்து வாங்குது, எல்லாம் பண்ணுது. இருந்தாலும் அதனுடைய பொருளாதாரம் மட்டும் பாதிக்கலை. டாலர் வேல்யூ அதிகமாகிக்கிட்டே இருக்குது மற்ற நாடுகளோட ஒப்பிடும்போது. சரி, அது போச்சு. அடுத்தது பாருங்கள், ஆயுதம். இந்த யூரோப்பிய யூனியனுக்குள்ள நாடுகளுக்கு அமெரிக்கா சப்ளை பண்ண ஆயுதங்களை எல்லாம் எல்லாத்தையும் கொண்டு போய் உக்ரைனுக்கு ஜெர்மன்லேருந்து கொடுங்க, போலந்துலேருந்து கொடுங்கன்னு எல்லா நாடுகளும் கொண்டுட்டு போய் என்ன பண்ணுறாங்க, உக்ரைனுக்கு கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க? அவங்ககிட்ட இருக்கிற க ஆயுதங்கள் எல்லாம் எதுக்கு நம்ம உக்ரைனுக்கு போச்சு? ஏன்னா இவங்க ஏற்கனவே பல வருஷமாக ஸ்டாக் வச்சுருக்கிறாங்க. முன்னாடி வாங்கின ஆயுதங்கள்லாம் ஸ்டாக் வச்சுருக்காங்க. எப்படியும் அதை மாடர்னைஸ் பண்ணணும். அந்த அவங்களோட மிலிட்ரி டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்துட்டு, அதாவது அவங்களோடன்னு சொன்னால் நேட்டோ நாடுகளோட அப்படின்னு வச்சுக்கலாம். நேட்டோ நாடுகளுடைய ஆயுதங்களை எல்லாம் வந்து புதிய இதுக்கு அப்டேட் பண்ணணும், அப்கிரேட் பண்ணணும், அல்லது லேட்டஸ்ட்டு இப்போ இப்போ போர் முறை இருக்கிற மாதிரி. ஏன்னா முன்னாடி இருந்த போர் முறைக்கும் இப்போ ட்ரோன் இதெல்லாம் வந்த பிறகு, சேட்டலைட் வந்த பிறகு, அட்வான்ஸ்டு ஏஐ வந்த பிறகு இந்த தொழில்நுட்பங்களில் எவ்வளோ மாறுதல் வந்துச்சு. அதுக்காக இப்போ புதிய வடிவமைப்புகள் இன்னும் அமெரிக்கா தயாரித்து அல்லது டிசைன் பண்ணி இன்னும் விற்பனைக்கு கொண்டுகிட்டு வராமல் நிறைய விஷயங்கள்லாம் வச்சுருக்குது. அதுக்காக அதெல்லாம் விற்றே ஆகணும். அதுக்காக தான் இப்போ தொடர்ந்து போர். நம்ம அப்படி தான் போரே கணிக்க முடியும். நிறைய போர் நடக்கிறதே பழைய ஆயுதங்கள் அழிக்கப்படணும், புதிய ஆயுதங்கள் விற்பனைக்கு வரணும். புதிய லேட்டஸ்ட் விற்கணும்னா பழசை அழிக்காமல் எந்த நாடும் வாங்க போகிறதில்ல. புதுசாக வந்து ஃபீல்டுக்கு கொண்டுட்டு வரதுக்கு முன்னாடி இருக்கிறத அழிச்சாகணும். அதுக்காகத்தான் இப்போ இந்த உக்ரைன் வாரில் உக்ரைன்கிட்ட இருந்த ஆயுதத்தை முதல்ல அழிக்க அழிச்சாங்க. அடுத்தது என்ன பண்ணாங்க, ஐரோப்பிய யூனியன் வந்து நேட்டோ நாடுகள் வந்து புதிய ஆயுதத்தை வாங்கணும்னா பழைய ஆயுதங்களை அழிச்சாகணும். அப்போ பழைய ஆயுதங்களை கொண்டுகிட்டு போய் எல்லாத்தையும் உக்ரைனுக்கு கொடுக்க வச்சாங்க. ஒவ்வொரு நா ஒவ்வொரு ஆயுதங்கள், பீரங்கிகள், டேங்குகள், ஏவுகணைன்னு எல்லாத்தையுமே கொண்டுகிட்டு போய் ஏரோப்ளேன்லேருந்து ட்ரோன் வரைக்கும் எல்லாமே உள்ளே போயிடுச்சு. இப்போ பழசெல்லாம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாடும் உதவின்ற பேரில் கொடுத்து கொடுத்து அழிக்க வச்சுவிட்டாங்க. இப்போ அடுத்தது இந்த யூரோப்பியன் யூனியன் முழுக்க என்ன பண்ணணும், பழைய அதே ஆயுத கம்பெனிகள்கிட்ட புது வகையான ஆயுதங்களை வாங்க வேண்டியிருக்கும். அந்த புது வகை ஆயுத விற்பனை யார் அதிகம் பண்ண போகிறா? அமெரிக்கா தான் பண்ண போகுது. இப்போ இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு வந்துட்டு இந்த நேட்டோ நாடுகள் தன்னை வந்து உலகப்போர் உலகப்போர் வந்துடும், ரஷ்யா வந்து நம்மளை தாக்க வந்துடும், அணு ஆயுதத்தை வீசிடும் அப்படின்ற பல்வேறு காரணங்களை காட்டி அந்த இராணுவ பட்ஜெட்டை அதிகப்படுத்த வேண்டியிருக்கும். இராணுவ பட்ஜெட்டை அதிகப்படுத்தினா யாருக்கு லாபம்? அமெரிக்காவுக்கு தான் லாபம். ஏன்னா அவங்க கண்டிப்பாக அடுத்த சைடு ரஷ்யா சைட்லேருந்து எந்த ஆயுதத்தையும் வாங்க போகிறது கிடையாது. அல்லது மற்ற நாடுகள் அதுக்கு இணையான ஆயுதத்தை, அதாவது ரஷ்யாவை எதிர்க்கக்கூடிய ஆயுதங்களை, அதுக்கு இணையான ஆயுதங்களை வேறு எந்த நாடும் உற்பத்தி செய்துன்னு சொல்ல முடியாது. சீனா கிட்டேருந்து வாங்கலாம், வாங்க மாட்டாங்க. இந்தியா கிட்டேருந்து வாங்கலாம், அது இது ரஷ்ய நட்பு நாடு, அதனால வந்து அதை வச்சுக்கிட்டு போர் செய்ய தயங்குவாங்க. ஒன்லி அவங்களுக்கு வந்து பாதுகாப்பானது, சேஃப்டியானது நேட்டோ அலையன்ஸுக்குள்ளே ஒரு ஒப்பந்தமெல்லாம் இருக்கும். அதனால வந்து நேட்டோ நாடுகளில் உற்பத்தி ஆகிற ஆயுதங்களை தான் அவங்க வந்து வாங்கி ஸ்டாக் வைக்க போகிறாங்க. இதனால் அதிக பலனடைய போகிறது அமெரிக்காவில் இருக்கிற ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் தான் வந்து அதிகமாக பயன்பட போகுது. அணு ஆயுதங்களை தாங்கிய ஏவுகணை இப்படின்னு ஒவ்வொன்றா ஆரம்பிப்பாங்க, ட்ரோன்கள் எல்லா.